ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் வந்து மின்சார தைலம் எவ்வாறு தயாரிப்பது என்று பார்க்க போகிறோம். அதாவது உடல் வலி, மூட்டு வலி, கைகால் முதுகு வலி, நாள்பட்ட தலைவலி, சளி, இருமல், நெஞ்சு சளி, மார்பு சளி போன்ற சளிகளை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து மின்சார தைலம் என்று அழைக்கக்கூடிய மூன்று உப்புகளை சேர்த்து தயாரிக்கக்கூடிய ஒரு தைலம் தயாரிக்க போகிறோம். இதுக்கு என்னென்ன மூலப்பொருள்லாம் உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா, ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம், மூன்றையும் ஒன்றாக சமபங்கு அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு மின்சார தைலம் செட்டு என்று கேட்டாலே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது மூன்றையும் வாங்கி கொண்டு வந்து சம அளவு 10 10 கிராம் இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் வந்து கொட்டி ஒன்றாக கலந்து வச்சிட்டிங்கன்னா அதுவே மெல்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா மெல்ட் ஆகணும்னா நீங்கள் வெயிலில் வச்சுட்டு நல்லா மெல்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வீரியம் அதிகமாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். லைட்டாக எடுத்து அப்ளை பண்ணி பார்க்கணும், கண்ணில் படக்கூடாது. இது வந்து நம்ம இயற்கை முறையில் நம்ம தயாரிக்கிறோம். ஓகே, நன்றி வணக்கம்.
அடுத்ததாக நம்ம வந்து எப்படி அந்த மூன்று உப்புகளையும் கலக்க வேண்டும் அதன் பற்றிய ஒரு விரிவான செயல்முறையை பார்க்க போகிறோம். முதலாவதாக பச்சை கற்பூரம் 10 கிராம், அதனை பிரித்து பாட்டிலில் கலந்து கொள்ளவும். அடுத்ததாக ஓம உப்பு என்று அழைக்கக்கூடிய தைமால் என்று அழைக்கக்கூடிய ஓம உப்பு, அதையும் கலந்துக்கிறோம். இரண்டையும் கவனமாக கலந்துக்கிறோம். இது கலந்து கொள்ளும் அனைத்து பொருட்களுமே உணவுகளிலும் கலந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருட்கள். அடுத்ததாக கடைசியாக புதினா உப்பு என்று சொல்லக்கூடிய மென்தால், அது 10 கிராம், அதனையும் அவற்றோடு கலக்கிறோம். இது வந்து மூன்றுமே கலந்த உடனேமே கரைய தொடங்கிவிடும், அதாவது மெல்ட்டாக தொடங்கிவிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து நன்றாக மூடியை போட்டு மூடிவிட்டு ஒரு குலுக்கு குலுக்கினீங்க என்றால் அது கரைய ஆரம்பித்துவிடும். மூன்றுமே ஒன்றோடு கலந்த உடனேயே கரைய தொடங்கிவிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியும். இது நன்றாக உருக வேண்டும், தைலம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நம்ம வெயிலில் இப்போ வந்து வச்சுருக்கோம். வெயில் படபட வந்து அது விரைவாக உருக ஆரம்பித்து விட்டது. வெயில் படபட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான், அது 2 நிமிஷம் தான் அதிகமாக வச்சுருந்தேன். நல்ல வெயிலில் வச்சதுனால உடனே அது வந்து உருக ஆரம்பித்து விட்டது. இப்பயே வந்து வாசனை வந்து நமக்கு வெளியில் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த தைலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படி கரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பச்சை கற்பூரம் மட்டும் உங்களுக்கு கரையிறதுக்கு கொஞ்சம் லேட்டானது. அது நன்றாக குலுக்கிட்டு திரும்பியும் நான் வெயிலில் வந்து வச்சேன். முன்பு கூறியிருந்ததை போல் வீரியம் அதிகமாக இருந்தால் நல்ல தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றும் நீங்கள் களிம்பு போல தயாரிக்க வேண்டுமென்றால் நாட்டு மருந்து கடைகளில் மெழுகினை வாங்கி கொண்டு வந்து அதனை நன்றாக காய்த்து இதனுடன் கலந்து விட்டால், அதாவது அமிர்தாஞ்சன் ஜெண்டு பாம்போ பேஸ்ட் போல் ஆகிவிடும். அதனை எடுத்து நீங்கள் உடல் வலிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி, வணக்கம்.